இருக்கிறது சூழல் எல்லாமே இன்றைக்கி எனக்கு கற்றுக் கொடுக்குறது என் குடும்பம் மட்டும்தான். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த படம் உருவான விதமும் அதே தான். எல்லோரும் சொல்கிறாங்க கதை யோசிச்சு யோசிச்சுட்டு, நான் பாண்டியராஜன் மாதிரியே சிவா சார் மாதிரியே பேனா எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு அப்படியே போட்டு அப்படியே யோசிச்சுட்டு சூப்பரா அப்படி உட்காந்து நான் எழுதலை, எதுவுமே பேனாவுக்கு வேலையே இல்லை. எல்லோரும் பார்த்ததை எடுத்து வச்சு எல்லோரும் வாழ்க்கையில் இருக்கிறதை எடுத்துக்கிட்டு அதுதான் இந்த படம். புதுசாலாம் நான் எங்கேயுமே நான் யோசிக்கவே இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி என் குடும்பத்துக்கு. அன்பு தம்பி பிரசாந்த், உங்களுக்கு முன்னாடி நான் உங்களை அப்புறம் சொல்லி உதவி இயக்குனர் அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷூட்டிங்கில் வந்து இவ்வளோ பேர் இருப்பாங்க, எங்கேயாவது அங்கங்கே உதவி இயக்குனர் இருப்பாங்கண்ணே. இங்கே உதவி இயக்குனருக்குள்ளே ஷூட்டிங் இருக்கும்னே, அவ்வளோ பேர் இருப்பாங்க, அதுக்குள்ளே ஷூட்டிங் நடக்கும்னே. நம்ம டக்குன்னு உதவி இயக்குனர் போய் டேய் போயிட்டு அந்த காரை ஒதுக்குனான்னு டேரக்டர் சொல்லி ஒரு டென்ஷன் ஆகி ஒரு அஸ்டனேட்டாக போய் அந்த காரை வெளில போகிறீங்கன்னா கேட்பார். டக்குன்னு பார்த்து ஷூட்டிங் பேக்கப் ஆன மாதிரி ஆயிடும்னே. என்ன அண்ணா எல்லா அசிஸ்டன்ட்டும் அங்கே போயிட்டாங்க, அப்போ இங்கே யாருமே இல்லையா, இங்கே இருந்த பூரா உதவி இயக்குனர் சார் அப்படின்னாங்க. என்னன்னா அந்த ஊருக்காரங்க எல்லாருமே அவருக்கு அவ்வளோ சப்போர்ட்டு, எல்லாருமே அசிஸ்டன்ட் டேரக்டர் யாரை கேட்டால் நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் பிரசாந்த் அசிஸ்டண்ட்டு, அப்போ அந்த பெரியவர் அவர் அசிஸ்டன்ட், நானும் தம்பி நானும் பிரசாந்த் அசிஸ்டன்ட் தான், எல்லாரும் தம்பிக்காக அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க. ஸோ அந்த அன்பு தம்பிகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிரசாந்த் லாஸ்ட் முடிச்சது தம்பி. தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. குட்டி பையன் வந்துடு, பிரசாந்த் எடுத்துட்டாலே குட்டி பையன் உள்ளே வந்துடுவான். பிரசாந்த் வந்து இந்த கதை சொல்கிறப்ப எல்லாம் சொன்னாங்க, கதை நான் பிரசாந்த் சார் தம்பிகிட்ட போய் நான் சொல்லலை, எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு குமாரனை வந்து அண்ணன் ஒரு அடுத்த படம் பண்ண சொல்கிறப்ப குமாரனை சொன்னார், இந்த மாதிரி பிரசாந்த் கிட்ட நம்ம படம்லாம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே ஓகேவானேன்ட்டு, இல்லை வெப்சீரிஸ் நல்லா இருக்குது, சூப்பராக போயிருக்கு, கரெக்டாக இருக்கும், நம்ம பிரசாந்த் வச்சு படம் பண்ணால் ஓகேன்னு, சரி ஓகேண்ணே அப்படின்ட்டு கூப்பிட்டு கதை கேட்போம் அப்படின்னு சொல்லி குமாரனை அனுப்பிச்சி விட்டு தம்பிக்கிட்ட ஒரு கதை கேட்டு ரெண்டு கதை கேட்டேன். ஸோ அந்த ரெண்டு கதையும் ஓகே நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் அந்த சில இடங்களில் எனக்கு கம்மியாக இருந்துச்சு. அப்போ நான் கதை கேட்டதுக்கப்புறம் குமாரன்ட்ட சொன்னேன், இல்லைண்ணே என்ன கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் குமாரன் சொன்னார், அண்ணா இல்லைண்ணே நம்மக்கிட்ட ஒரு லைன் இருக்கே, அதை நீங்கள் சொல்லி பாருங்கண்ணே. அண்ணா அது தப்புண்ணே, அது நல்லா இருக்காதுண்ணே, நமக்காக எனக்கு நிறைய டேரக்டர் கதை வச்சுருப்ப நான் போயிட்டு என்ன கதை நான் கதை இருக்கு நீங்கள் பண்ண சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். இல்லை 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 நான் அவர்கிட்ட சொல்லிவிட்டு அவர் பிரசாந்த் சொல்லிட்டு கதை நல்லா இருந்தால் பண்ணும், இது நல்லா இருக்குன்னு அவர் சொன்னார், நீங்கள் சொன்னீங்க. அதுக்கப்புறம் தம்பி வந்தார், வந்து தம்பிக்கிட்ட அந்த லைனை சொன்னேன். அதுக்கப்புறம் டோட்டலாக உட்கார வச்சு ஃபுல்லாக கதையை சொன்னேன். இதான் அப்படி ஒன்று இருக்க தம்பி, எப்படி தம்பி இருக்குது, இன்றைக்கி உறவுகளை எவ்வளோ உறவுகள் பார்த்துருக்கேன் தம்பி, அண்ணன் சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தைன்னு எல்லா உறவுகளுமே இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஸ்பெஷலான உறவு அது தாய் மாமன் தான். அது தாய்க்கு அப்புறம் ஒரு தாயின்னு ஒருத்தனை சேர்க்குறோம்னா அது தாய் மாமன் தான். அது தாய் மாமனுக்கு மட்டும் நம்ம தாயின்னு சேர்க்க முடியும். அப்படி ஒரு உறவு. இந்த மாமனை பற்றி எவ்வளோ படம் வந்திருக்கு. ஒரு பையனுக்கும் மாமா இன்னும் கூடுதலாக சில குடும்பத்துக்குள்ள இருக்க ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தம்பிகிட்ட கதை சொல்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு பிடிச்சி போய் ரொம்ப நாள் நம்ம அந்த கதையை பேசிட்டுருக்கேன். நான் வெற்றிமாறன் அன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், Soori சூப்பராக இருக்குது Soori, உங்களை கூட வந்து சொன்னேன் ரொம்ப நல்லா இருக்குது Soori, என்ன சில விஷயங்கள்.